அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறை விஷயம் ஒரு இஜ்திஹாதான விஷயம். இதில் யார் சரியான கருத்தில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு 2 மடங்கு நன்மை, யாருடைய ஆய்வு தவறாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நன்மை இருக்குது, அதனால் நம்ம எப்படியும் செயல்பட்டுக்கலாம் என்கின்ற மாதிரி ஒரு கருத்து பரவலாக நம்ம மக்கள் மத்தியில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இது பற்றிய ஒரு முக்கியமான அடிப்படையையும் சில தெளிவுகளையும் நாம் இது விஷயத்தில் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன பிறை விஷயம் இஜ்திஹாதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த இஜ்திஹாதுன்னா அந்த இஜ்திஹாதின் அடிப்படையில் எத்தனை கருத்துக்கள் இந்த உம்மத்தில் காலங்காலமாக இருந்து வருகிறது என்பதையும் நாம் அறியணும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிறை விஷயம் இஜ்திஹாத் என்பது சஹாபாக்கள் காலத்திலிருந்து இந்த ஹிஜ்ரி நூற்றாண்டு வரை பார்த்தீங்கன்னா 2 கருத்துகள் பரவலாக இருந்து வருவதை பார்க்குறோம். முதலாவது கருத்து ஒவ்வொரு பகுதிக்கும் தனிப்பிறை. இந்த கருத்தில் சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மற்ற சில அறிஞர்கள் இருந்ததை பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு பகுதியில் பிறையை பார்த்துட்டாங்கன்னா வேறொரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாடு முஸ்லீம்களுடைய நாடுகளாக இருந்ததுன்னா அந்த நாட்டினுடைய தலைவர்கள் மற்றும் அங்கு வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களும் ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவங்க என்ன செய்யணும், அதை செயல்படுத்தணும். இப்போ இந்த 2 கருத்தும் காலங்காலமாக இருந்து கொண்டு வர்றது. ஒன்று, ஒவ்வொரு பகுதிக்கும் தனிப்பிறை என்ற கருத்து. இரண்டாவது ஒரு கருத்து, ஒரு பகுதியில் பார்த்தா பிற பகுதியில் உள்ள மக்கள் அதை அனைவருமே ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். முஸ்லீம் ஆட்சியாளர் தான் அவர் செயல்படுத்துவார் அல்லது மக்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து காலங்காலமாக இருந்து வருவதை பார்க்குறோம். இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் ஒவ்வொரு பகுதியிலும் அவங்க பார்க்கக்கூடிய பிறையின் அடிப்படையில் நோன்பையும் பெருநாளையும் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தை பரவலாக இந்தியாவில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு பகுதியில் பார்க்கின்ற பிறையை இன்னொரு பகுதியில் உள்ள மக்கள் ஏற்றுக்கொண்டு அனைவருமே ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துவது. உதாரணத்துக்கு சவுதியில் பார்க்கக்கூடிய பிறையை UAE, Sharjah, Dubai போன்ற இடங்கள் என்ன செய்வாங்க, ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த இஜ்திஹாதுடைய இந்த 2 அம்சங்களும் இந்த 2 கருத்துக்களும் நிலைப்பாடும் காலங்காலமாக இருந்து வருகிறது. இது யாரும் அனைவருமே ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. சரி, அடுத்து இஜ்திஹாத் சார்ந்த இந்த விஷயத்தில் இந்த இரண்டு நிலைப்பாட்டை தாண்டி, இந்த இரண்டு கருத்தை தாண்டி மூன்றாவது ஒரு கருத்து இந்த உம்மத்தில் இருந்தது கிடையாது. 14 ஹிஜ்ரி நூற்றாண்டு காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு நிலைப்பாட்டை தவிர்த்து மூன்றாவது ஒரு நிலைப்பாடு இல்லை. இன்னும் விரிவாக சொல்கிறதா இருந்தால், விளக்கமாக சொல்கிறதா இருந்தால், இப்போ நம்ம பகுதியில் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, தமிழகத்திலையும் இலங்கையில் உள்ள சில பகுதிகள்லையும் ஒரே ஊரில் ஒரே பகுதியில் சிலர் ரமலானுடைய நோன்பு நோற்றிருப்பார்கள், வேறு சிலர் சர்வதேச பிறையின் அடிப்படையில் பெருநாளை கொண்டாடுவாங்க. சிலர் அரஃபா நோன்பை நோற்றிருப்பார்கள், வேறு சிலர் சர்வதேச பிறையின் அடிப்படையில் சவுதியை பின்பற்றுகின்றோம் என்ற பெயரில் அன்று என்ன செய்வாங்க, பெருநாளை கொண்டாடுவாங்க, அறுத்து பலியிடுவாங்க. இப்போ இந்த ஒரு புதிய ஒரு முறை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இஸ்லாமிய உம்மத்தில் இதுக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. இது என்ன, கடந்த ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இது தமிழகத்தில் கொண்டு வரப்பட்டது. தமிழகத்தில் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அம்சமே இல்லை. எப்படி இது ஆரம்பிக்குது? இந்த புதிய ஒரு ஆய்வு, இந்த புதிய ஒரு இஜ்திஹாத் எப்படி ஆரம்பிக்குதுன்னு சொன்னால், இது சம்பந்தமாக ஜாக் என்கின்ற அமைப்பு அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இது ஆரம்பத்தில் கொண்டு வர்றாங்க. எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, 1997ஆம் ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அன்று இருந்த சில ஆலிம்கள் அவங்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பிறை விஷயத்தில் சில அவங்களுக்குள்ள சில என்ன செய்கிறாங்க, பேசி ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வந்து இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. எப்படி நடைமுறைப்படுத்துகிறாங்கன்னா, பிறை எங்கிருந்து பார்த்த தகவல் வந்தாலும் தமிழகத்தில் வசிக்கக்கூடிய நாம என்ன செய்வோம், அதை ஏற்று நடைமுறைப்படுத்துவோம். இங்கே ஊரோட பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அவங்களோட நிலைப்பாடு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வெளியிலிருந்து நமக்கு தகவல் கிடைத்தால் அதை ஏற்று நாம் செயல்படுத்தலாம், நடைமுறைப்படுத்தலாம் என்று சர்வதேச பிறையை பின்பற்றக்கூடிய இந்த புது ஒரு கருத்து, ஒரு புது ஒரு இஜ்திஹாத் 1997 தான் ஆரம்பிக்கப்படுது. இதை யார் ஆய்வு செய்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை பற்றி பேசப்பட்டிருக்கு அல்ஜனத்துன்ற அந்த மாத இதழில் நவம்பர் 97 என்ன செஞ்சுருக்காங்க, 97ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் வந்து அந்த அல்ஜனத்தில் வெளியிட்டிருக்காங்க அந்த விஷயத்தை. இது சம்மந்தமாக நாங்கள் ஆய்வு செஞ்சோம். அந்த ஆய்வில் கடைசி அமர்வில் யாரெல்லாம் இருந்தால், சையத் முகமது மதனி, அப்துல் காதர் மதனி, மூணாவது அப்துல் ஜலீல் மதனி, நாலாவது கமாலுதீன் மதனி, அஞ்சாவது பி ஜெயினுலாபுதீன், ஆறாவது ஹாமித் பக்ரி மன்பை. இந்த 6 பேரும் தான் இந்த ஒரு புது ஒரு கருத்தை இந்த தமிழ் மக்கள் மத்தியில் நடைமுறைப்படுத்தி இருக்கிறத நாம் பார்க்குறோம். சரி, அப்போது இஸ்லாமிய உம்மத்தில் நான் முன்னாடி சொன்ன ரெண்டு கருத்தை தாண்டி பிறை விஷயத்தில் மூன்றாவது கருத்து, அதாவது ஒரே பகுதியில் பெரும்பான்மையான மக்கள் வந்து ஊர் பிறையை பின்பற்றி கொண்டிருக்கும் போது நாங்கள் சர்வதேச பிறையை பின்பற்ற போகிறோம் என்ற பெயரில் சிலர் மட்டும் தனித்து போனாங்க பார்த்தீங்களா? இந்த புதிய ஒரு நிலைப்பாடு 1997 இந்த 6 பேர் என்ன செஞ்சுருக்காங்க, ஆய்வு செஞ்சு இன்னும் அரபியில் சொல்கிறதா இருந்தால் இஜ்திஹாத் செய்து இந்த கருத்தை வந்து இந்த உம்மத்தவர்கள் மத்தியில், தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதே காலகட்டத்தில் தான் ஸ்ரீலங்காலையும் எஹ்யா சில்மி, அன்சார் தப்லீக் போன்றவங்க அவங்களும் என்ன செய்கிறாங்க, இந்த விஷயத்தில் இஜ்திஹாத் செய்து இந்த விஷயத்தை வந்து இலங்கையில் சில பகுதிகளில் நடைமுறைப்படுத்தி வந்ததை நம்ம அறிந்து கொள்ளலாம். இதுதான் தமிழகத்திலையும் இலங்கையிலையும் சர்வதேச பிறை தோன்றுவதற்கான இந்த பிரிவினை வரலாறு. இதுதான் இப்படி தான் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. சரி, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை அறிந்து கொண்டோம். என்ன, இந்த உம்மத்தில் 30 வருடத்திற்கு முன்பு இல்லாத ஒரு புதிய ஒரு நிகழ்வு, புதிய ஒரு ஆய்வு, புதிய ஒரு இஜ்திஹாத் இந்த 6 பேர் மூலமாக தமிழுலக மக்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, தமிழுலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அதை நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்குது அப்படின்றத அறிந்து கொள்ளலாம், பார்க்கலாம், விளங்கலாம். சரி, இப்போ வாங்க நமக்கு ஒரு இங்கே கேள்வி எழுது. இந்த 6 பேர் சேர்ந்து இஜ்திஹாத் செய்தாங்க பார்த்தீங்களா, ஆய்வு செய்தாங்க பார்த்தீங்களா, இஸ்லாமிய உம்மத்தில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய ஒரு நடைமுறையை இந்த உம்மத்தவர்கள் மத்தியில், தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தினாங்க பார்த்தீங்களா, இந்த இஜ்திஹாத் செய்தாங்க பார்த்தீங்களா. இப்போ இதை பற்றி நம்ம ஒரு சில முக்கியமான விஷயங்களை அடிப்படையை விளங்கிக் கொள்ள வேண்டும். இஜ்திஹாத் என்பது யார் செய்ய வேண்டும்? முஸ்லீம் உம்மத்தில் ஒரு கருத்து, முன்னாடி உள்ள கருத்து இருக்குது, இப்போ 2 கருத்து இருக்குது. அந்த 2 கருத்தை எடுத்து சொல்றது, அந்த 2 கருத்தை வந்து உதாரணத்துக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் தனிப்பிறன்ற அடிப்படையில் செயல்படுறது, ஒரு நாடே செயல்படுறது, அல்லது ஒரு பகுதியில் பிறையை பார்த்தா மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருமே ஏற்றுக்கொள்றது, துபாய், ஷார்ஜா போன்ற இடங்களை ஏற்றுக்கொள்கிறாங்க. இந்த 2 கருத்தை காலங்காலமாக எல்லாம் ஏற்றுக்கொண்டு வரோம். இதை தாண்டி மூணாவது ஒரு கருத்து இவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்த புதிய நடைமுறை. ஒரே ஊரில் வந்து சிலர் நோன்பு வைத்திருப்பார்கள், சிலர் பெருநாள் கொண்டாடுவாங்க, சிலர் நோன்பு வைத்திருப்பாங்க, சிலர் குர்பானி அறுத்து பலியிட்டு பெருநாளை கொண்டாடுவாங்க. இந்த புதிய நடைமுறை இருக்குல்ல, இதை இஸ்திஹாத் செய்து தான் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இது கிடையாது. 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயுமே சஹாபாக்கள் காலத்தில் நம்ம பார்க்க இப்படி ஒரு நடைமுறை இருந்தது கிடையாது. இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, இப்போ இவங்க ஆய்வு செய்தாங்கல்ல, அதாவது இஸ்திஹாத் செய்தாங்கல்ல, இந்த இஜ்திஹாதை பற்றி நம்ம அடிப்படையை விளங்கணும். இஜ்திஹாத் என்பது யார் செய்யலாம்? யாருனாலும் செய்யலாமா? இப்போ ஒருத்தர் மார்க்கத்தை பற்றி ஒரு தாயியாக இருந்து அரபி அவருக்கு தெரியாது, ஆனால் மார்க்கத்தை பற்றி பயான் பண்ணுறாரு, அவர் இஸ்திஹாத் செய்யலாமா? ஏன்னா பொதுவாக மக்கள் பற்றி இந்த கருத்து இருக்குது, இஸ்திஹாத் தானே, இதை சரியாக இருந்தால் 2 மடங்கு நன்மை, தவறாக இருந்தால் 1 மடங்கு நன்மை, எங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நாங்கள் செயல்படுத்துகிறோன்ற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு கருத்து ஆழமாக பதிஞ்சிட்டு, அப்போ ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய இஸ்திஹாத் யார் செய்யணும்? பயான் பண்ணக்கூடிய ஒரு தாய் இஸ்திஹாத் செய்யலாமா? இப்போ நாங்களாம் மார்க்கத்தை படிக்கிறோம், மாணவர்களாக இருக்கிறோம், இப்போ நாங்கள் இஸ்திஹாத் செய்யலாமா?
ஒருவர் மதரசால படித்து முடிச்சார், மதினால வந்து படித்து முடிச்சு மதனி ஆயிட்டாரு, அவர் இஜ்திஹாத் செய்யலாமா? அப்போ இஜ்திஹாத் செய்யணும்னு சொன்னால் யாருனாலும் செய்யலாமா? இப்போ இஜ்திஹாத் என்பதற்கு அதுக்கு ஒரு வரையறையெல்லாம் கிடையாதா? அதற்கு ஒரு தகுதி, ஒரு அளவுகோல் என்பதெல்லாம் கிடையாதா? இஸ்லாமிய உம்மத்தில் இதை பற்றி என்ன பேசப்பட்டிருக்கு, மார்க் அறிஞர்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக நம்ம பார்க்குறோம். இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன தெரியப்படுத்துகிறாங்கன்னா, இஜ்திஹாத் என்பது இந்த உம்மத்தில் ஒரு புதிய ஒரு கருத்தை ஒருத்தர் கொண்டு வந்து இஸ்திஹாத் செய்து சொல்கிறாருன்னு சொன்னால் அது எல்லோராலும் பண்ண முடியாது. இஸ்திஹாத் செய்வதற்கென்று அறிஞர்கள் பல பேர் இருந்தாலும், திறமை உள்ளவங்க இருந்தாலும், முஜ்தஹித் என்ற தரத்தை எல்லாராலையும் அடைய முடியாது. இஜ்திஹாத் செய்யக்கூடிய தரத்தை எல்லாராலையும் அறிய முடியாது. இப்போ இந்த 6 பேர் செஞ்சாங்கல்ல இஸ்திஹாத், இது மாதிரி இஜ்திஹாத் தரத்தை வந்து ஒருத்தர் அடையணும்னு சொன்னால் அதுக்குன்னு சில தகுதிகள் இருக்குன்னு சொல்றாங்க, அதற்கென்று சில நிபந்தனைகள் இருக்கு. என்ன? ஐயக்கூன ஆலிமன் பி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய அந்த வேதத்தை வந்து நல்லா ஒரு அறிந்தவராக இருக்கணும், அதனுடைய சட்டத்திட்டங்களை விளங்கியவராக இருக்கணும். சுன்னாவை பற்றி ஜும்லத்து மினல் அஹாதீஸ், ஹதீஸுகள் அனைத்திலும் பொதுவான அந்த குறிப்பான சில சட்டங்களை பற்றி, அதாவது ஹதீஸுகள் பல இருந்தாலும் மார்க்கத்தினுடைய அடிப்படையான சட்டங்கள் அனைத்தையும் இணைத்த அந்த ஹதீஸுகளை பற்றி அவர் அறிந்திருக்கணும். இஜ்மாவை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். இஜ்மாவோடு சேர்ந்து எந்தெந்த விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு, எத்தனை கருத்து வேறுபாடு சஹாபாக்கள் காலத்துல, தாபின்கள் காலத்துல, அத்பா தாபின் காலத்துல இருந்தது, இமாம்கள் அதை பத்தி என்ன பேசியிருக்கிறாங்கன்ற விவரம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா லொகா, அரபி புலம, அரபி மொழியில் ஆற்றல் அவருக்கு இருக்கணும். குறிப்பாக நஹு, சர்ஃப், எல்முல் மஆனி என்று சொல்லக்கூடிய இந்த கலையெல்லாம் அவர் கற்றறிந்தவராக இருக்க வேண்டும். மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா உசூல் ஃபிக் என்கின்ற துறையை நல்ல ஒரு அறிந்தவராக இருக்கணும். ஃபிக்கு நஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மார்க்கத்தை சரியான முறையில் விளங்கக்கூடிய அந்த ஆற்றலை அவர் பெற்றவராக இருக்கணும். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா மக்காசிது ஷரியாவை அறிந்தவராக இருக்கணும். இது மாதிரி பல நிபந்தனைகளை சொல்றாங்க. இப்போ இதெல்லாம் வைத்து பார்த்தீங்கன்னா இஜ்திஹாத் என்பது ஆலிம்கள், மார்க்கத்தை கற்றறியக்கூடிய அறிஞர்கள் பல பேர் இருந்தாலும் எல்லாரும் அந்த நிலையை அடைய முடியாது. ஒரு சிலர் மட்டும்தான் அந்த நிலையை அடைவாங்க. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள்லே பல பேர் இருந்தாலும் அதுலேயும் கற்றறிந்த ஆலிம்கள், அறிஞர்களாக இருக்கக்கூடிய ஒரு சில சஹாபாக்கள் அந்த நிலையை அடைஞ்சாங்க. தாபீன்களும் அதே மாதிரி தான். அதே மாதிரி இமாம்களுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா 4 இமாம்கள், அதே மாதிரி சுஃபியான் சௌரி என்கின்ற இமாம், இமாம் தப்ரி போன்ற இமாம்கள், அதே மாதிரி அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வரக்கூடிய இமாம்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமவுல்லா, அதே மாதிரி இமாம் ஷவுகானி ரஹிமவுல்லா. சமகாலத்தில் வாழ்ந்தக்கூடிய அறிஞர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உதாரணத்துக்கு அறிஞர்கள் சுட்டி காட்டுறாங்க ஷேக் பின்பாஸ் ரஹிமவுல்லா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷேக் அல்பானி ரஹிமவுல்லா, ஷேக் உசைமின் ரஹிமவுல்லா போன்றவங்களாம் என்ன அந்த இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை அடைஞ்சவங்க, முஜ்தஹித் என்ற அந்த நிலையை அவங்க பெற்றவங்க அப்படின்ற மாதிரி என்ன செய்றாங்க, தெரியப்படுத்துறாங்க. இந்தியாவில் உள்ள அறிஞர்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சாஹிப் துஹ்ஃபா, அதாவது திர்மிதி நூலுக்கு விளக்க உரை எழுதிய அப்துல் ரஹ்மான் முபாரக் பூரி ரஹிமவுல்லா, இவங்களும் என்ன அந்த ஒரு திறமையை பெற்றவங்க. அப்போ இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய நிலையை எல்லா அறிஞர்களும் பெற்ற முடியாது. பல ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் அறிஞர்கள் இருந்தாலும் ஒரு சில பேர் தான் அந்த தகுதியை பெற முடியும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். இந்த கியாமத் நாள் வரைக்கும் உள்ள இதுதான் நிலைப்பாடு. அப்போ இதை நம்ம விளங்கிக் கொள்கிறோம். இஜ்திஹாத் என்பது அதை செய்யறதுக்குன்ற அந்த நிபந்தனைகள்லாம் பூர்த்தியாகி அந்த நிலையை பெற்றவங்க தான் என்ன செய்ய முடியும், இஜ்திஹாதை செய்ய முடியும். இது ஒரு நீண்ட ஒரு தலைப்பு. இஜ்திஹாத் சம்பந்தமான தலைப்பு என்பது நீண்ட ஒரு தலைப்பு. முக்கியமான சில அம்சங்கள் மட்டும் தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ இஜ்திஹாத் என்பது மார்க்கத்தில் மிக உயர்ந்த ஒரு நிலையை பெற்றது. ஏன்னா ஒரு விஷயத்தில் அவங்க ஆய்வு செய்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு விஷயமே இல்லை என்கின்ற அளவுக்கு ஆய்வினுடைய இறுதி எல்லையை தொடர அளவுக்கு வந்து என்ன செய்யணும், அதில் ஆய்வு செய்யணும். அப்படிப்பட்ட விஷயங்களை தான் முஜ்தஹிதால தான் அதெல்லாம் செய்ய முடியும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோன்னா இந்த மாதிரி சில அறிஞர்கள் மட்டும்தான் அந்த நிலையை பெற்றவங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக பிரபலமான அறிஞர், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் ஷேக் அனீஸ் ரஹ்மான் மதனி, அவரை பல அறிஞர்கள் பாராட்டுறாங்க. இல்மில் அந்த அளவுக்கு திறமையானவங்க. அவங்கள முஜ்தஹித் நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஷேக் RK Noor Mohammed ரஹிமவுல்லா இறந்துட்டாங்க சமீபத்தில் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு. அவங்க கூட பார்த்தீங்கன்னா இல்மில் அந்த அளவுக்கு கை தேர்ந்தவங்க. ஹதீஸுகளுடைய ருவாத்துகள் அளவுக்கு மனப்பாடம் செய்து வைத்திருந்தாங்க. இப்படி ஒரு திறமை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க அந்த நிலையை பெற்றவங்கன்னா இல்லை. ஆனாலும் என்ன, பல அறிஞர்கள் அவங்களுடைய இல்மை அவங்களுடைய இதை பாராட்டுறாங்க. ஆனால் இஜ்திஹாத் என்பது எல்லாராலையும் தொடக்கூடிய ஒரு அம்சம் கிடையாது. அது மிக விசாலமான ஒரு நிலையை பெற்றது. அது எல்லாராலையும் சாத்தியம் இல்லை. அது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ, அல்லாஹ் ஒரு சில பேருக்கு அந்த தகுதி என்ன செய்கிறான், கொடுக்குறான். அப்ப அப்படிப்பட்ட தகுதியை பெற்றவர்கள் தான் அந்த இஜ்திஹாதை செய்ய முடியும் அப்படின்றத நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஆகவே இஸ்திஹாதை பற்றி நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். யார் இந்த தமிழகத்தில் அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்தினாங்களோ, சர்வதேச பிறையை வந்து ஆய்வு செய்து கொண்டு வந்தாங்களோ, இந்த 6 பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இலங்கையில் வந்து ஹியா சில்மி, அதே மாதிரி வந்து மௌலவி அன்சார் தப்லீகி போன்ற ஆலிம்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இவங்கெல்லாம் முஜ்தஹிதுகளா, இவங்கெல்லாம் இஸ்திஹாத் என்ற தரத்தை வந்து அடைந்தவங்களா? இந்த உம்மத்தில் சில பேர் அவங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம கேட்குறோம், இஜ்திஹாத் என்பது இந்த அளவுக்கு ஒரு நிலை பெற்றதா இருக்குது, இவ்வளோ நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருக்குன்னா அதில் பெரிய பெரிய அறிஞர்களே வராத நிலையில் இருக்கும்போது இப்படிப்பட்டவங்களாம் வர முடியுமா? இப்போ பார்க்குறோம், இந்த 6 பேர் ஆய்வு செய்தாங்கல்ல, நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன தமிழகத்தில் எப்படி தோன்றணும்னு. இந்த 6 ஆலிம்களையும் இந்த இஸ்லாமிய உம்மத்தில் என்ன முஜ்தஹிதா யாராவது ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா? இவங்களை முஜ்தஹிதுன்னு யாராவது அடையாளப்படுத்தினாங்களா? இவங்களுடைய தகுதியை குறைத்து விட்டு அப்படின்னு இல்லை. ஒருவர் ஆலிமாக இருப்பதென்பது வேறு, ஆனால் இஸ்திஹாது நிலையை அடைவதென்பது மிக உயர்வானது. ஒருத்தர் இஸ்திஹாது நிலைமை அடையலைன்னு சொல்றது வந்து அவருடைய தகுதி குறைவானது கிடையாது, அவரை நம்ம இழிவுபடுத்துகின்ற அம்சம் கிடையாது. இஸ்திஹாத் என்ற நிலையை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதின்னு சொல்றது மார்க்கு நமக்கு சொல்றது. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த 6 பேரும் முஜ்தஹித் கிடையாது. இப்போ பிஜே இருக்காரு, அவர் இஜ்மாவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர், அவர் எப்படி முஜ்தஹித் ஆக முடியும்? ஏன்னா இஸ்திஹாதுக்கான நிபந்தனைகளை முக்கியமான ஒரு நிபந்தனை இஜ்மாவை பற்றிய கல்வி அவருக்கு இருக்கணும். முதல்ல பிஜேவுக்கு இஜ்மானா என்னன்னே தெரியல. இப்போ அந்த அன்னைக்கு 6 பேர் ஆய்வு செஞ்சாங்களே, அதில் 5 பேர் இவங்க வந்து பிஜே வந்து முஜ்தஹிதா ஏற்றுக்கிறாங்களா, அல்லது பிஜே வந்து இந்த 5 பேரை முஜ்தஹிதா ஏற்றுக்கிறாப்லையா? இதில் யாருக்கு வந்து அந்த இஸ்தியாதுன்ற நிலை இருக்கு? யார் அந்த தகுதியை பெற்றவங்க? இல்லையே அப்படி யாரும். அப்போ இவங்க ஆலிம்கள், நம்ம மதிக்கிறோம், இவங்களுக்கு கல்வி இருக்கு, நம்ம அதை மறுக்கலை. ஆனால் அதே நேரத்தில் இவங்க முஸ்தஹிதான்னு சொன்னால் அந்த நிலையை இவங்க பெற்றவங்க கிடையாது. எனவே இஜ்திஹாத் செய்யறதுக்கான தகுதியை பெறாத ஒருத்தவங்க இஸ்தியாத் செய்கிறாங்கன்னு சொன்னால் முதல்ல அதே தப்பு, அதே பாவம். அப்படி தகுதி இல்லாதவங்க செய்யக்கூடிய இஸ்தியாதை ஒருத்தவங்க பின்பற்றுறாங்கன்னு சொன்னால் அதுவும் பாவமாகும், அது மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாமிய மார்க்கத்தில் இவங்க கொண்டு வந்த இந்த ஒரு புதிய ஒரு நிகழ்வு இஸ்தியாத் என்று சொல்லக்கூடிய தகுதியை பெறாம இஸ்தியாத் விஷயத்துல சொன்னதுனால இவங்களுடைய ஆய்வு என்ன செய்யப்படாது, எடுத்துக்கொள்ளப்படாது. இது பாவமாகத்தான் கருதப்படும். மார்க்கத்தில் இதற்கு எவ்விதமான மதிப்போ அந்தஸ்தோ இல்லை என்பதை பார்க்கணும். ஏன்? இஜ்திஹாத் என்ற தரத்தை அடைந்தவங்களுக்கு தான் அவங்களுடைய கருத்துக்கு மதிப்பு இருக்கு. அந்த நிலையை பெறாதவங்க ஒரு விஷயத்தை இஸ்தியாத் செய்து சொல்றாங்கன்னா தகுதியே பெறாம சொல்லும் போது அவங்களுடைய கருத்து என்ன செய்யப்படாது, ஏற்கப்படாது. அது தவறான முடிவாகத்தான் பார்க்கப்படும். அந்த தவறை யாரெல்லாம் ஏற்று நடைமுறைப்படுத்துறாங்களோ அதுவும் தவறான முடிவாகத்தான் கருதப்படும். மேலும் பாருங்க, இந்த பிறையுடைய இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். சமகாலத்தில் வாழ்ந்த பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ், ஷேக் அல்பானி போன்றவங்கெல்லாம் முஜ்தஹித் என்று சொல்லி இன்று வாழக்கூடிய அறிஞர்களால் அடையாளப்படுத்தப்பட்டவங்க. இப்போ அந்த அறிஞர்கள் இந்த விஷயத்தை எப்படி அணுகியிருக்காங்க பாருங்க. அவர்கள் கூட சர்வதேச பிறை நிலைப்பாட்டை சரிகண்டவங்க. ஆனாலும் கூட அவங்க சொல்றாங்க பாருங்க, ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹுடைய ஒரு ஃபத்வா இருக்கு, அவங்கள்ட்ட கேட்கப்படுது, எங்க பகுதியில் மக்கள் வந்து ஊர் பிறையை பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க, நாங்கள் எங்கள் நாட்டில இருந்து சவுதியை வந்து என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணலாமா, சவுதி பிறையை ஏற்று நாங்கள் நடைமுறைப்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. அதற்கு என்ன சொல்றாங்க பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ், ஏஜிபு அலைஹி யசுமு மா அன்னாஸ், அவங்க மீது உள்ள கடமை என்ன, அவங்க மக்களோடு தான் நோன்பு பிடிக்கணும், அவங்க ஊரில் இருக்கக்கூடிய மக்களோடு தான் நோன்பு பிடிக்கணும். வயுஃப்திரு மா அன்னாஸ், மக்களோடு தான் நோன்பை விட வேண்டும். வயுஸல்லுல் ஈதைனி மஅல் முஸ்லிமீன ஃபீ பிலாதிஹிம், அவங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களோடு சேர்ந்து தான் பெருநாளையும் அவங்களோடு சேர்ந்து தான் அந்த இரண்டு பெருநாளையும் கொண்டாட வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ பாருங்க, முஜ்தஹித் இஜ்திஹாத் என்ற தரத்தை அடைந்த ஒரு அறிஞர் சொல்லக்கூடிய கருத்து நமக்கு முன்னாடி இருக்குது. இஜ்திஹா அவங்க சொல்றாங்க, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்களோடு தான் சேர்ந்து பயணிக்கணும், அவங்களோடு தான் நோன்பு ஆரம்பிக்கணும், அவங்களோட தான் நோன்பு முடிக்கணும், அவங்களோட தான் பெருநாள் கொண்டாடணும்ன்றாங்க. அப்ப இஜ்திஹாத் என்ற நிலையை அடைந்தவருடைய அறிஞருடைய பேச்சு நம்ம கேட்கிறதா, இஜ்திஹாத் என்ற நிலையை அடையாம தகுதியை பெறாம தவறுதலாக ஆய்வு செய்து இந்த உம்மத்துல ஒரு தவறை கொண்டு வந்த அந்த ஆலிம்களுடைய பேச்சை நம்ம கேட்கணுமா, அவங்களுடைய நிலைப்பாட்டை நம்ம சரி காணணுமா? அப்ப இவ்வளவு தெளிவா நமக்கு விளக்கப்பட்டிருக்க மார்க்கத்தில் நம்ம இதுக்கப்புறமும் சர்வதேச பிறைய எந்த அடிப்படையில் சரி காண்றோம்? ஆகவே மன்ஹஜ் சலஃபை பின்பற்றக்கூடிய மக்கள், இந்த மார்க்க கல்வியை அமானிதம் என்று கருதக்கூடிய மக்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, இந்த நடைமுறை, அதாவது நம்ம தமிழகத்துல, இந்தியாவில், அதே மாதிரி இலங்கையில பெரும்பான்மையான மக்கள் ஊர் பிறையை பின்பற்றி கொண்டு வரும்போது நாங்கள் தனித்து சர்வதேச பிறையின் பக்கம் போவோம், அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்வது உண்மையிலே மன்ஹஜ் சலஃபுக்கு எதிரானது, இஸ்லாத்தினுடைய அடிப்படையான அந்த அம்சங்களுக்கும் எதிரானதாகவும் முரணானதாகவும் இருக்குது அப்படின்றத நம்ம விளங்கணும். ஆகவே இந்த மக்கள் என்ன செய்யணும்? இதுல இருந்து விலகி கொள்ள வேண்டும். ஏன்னா இஜ்திஹாதுக்கான தகுதியே இல்லாமல் செய்யப்படக்கூடிய இஜ்திஹாதுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த ஒரு மதிப்பும் இல்லை. அது தவறான முடிவாகத்தான் பார்க்கப்படும். அந்த தவறை செய்கிறவங்களுக்கு பாவ சுமையை தான் அவங்க என்ன செய்வாங்க, சுமப்பார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து வாங்க, இந்த இஸ்தியா சம்பந்தமான விஷயத்துல நாம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் அந்த தவறான முடிவின் அடிப்படையில் சர்வதேச பிறையை இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்துறாங்களோ, தமிழ்நாட்டில் இலங்கையில பகுதியில் நடைமுறைப்படுத்துறாங்களோ, அவங்க என்ன செய்றாங்க, சில பாவங்களை செய்கிறாங்க. ஒன்று, யார் இஜ்திஹாத் என்ற தகுதியை பெறாதவங்களை பின்பற்றுவதனால அவர்கள் தவறான முறையில் தகுதி இல்லாதவங்களை தக்லீத் செய்கிறாங்க, கண்மூடித்தனமாக பின்பற்றுவாங்க. ஏன்னா யார் ஒருவர் அந்த இஜ்திஹாதுக்கான தகுதியை பெறாங்களோ அவங்கள வந்து பின்பற்றணும்னு சொன்னால் மார்க்கத்தில் அதற்கு வந்து என்ன இருக்கு, ஒரு அனுமதி இருக்குது. யார் அந்த தகுதியை பெறாமல் இருக்கிறாங்களோ அவங்கள பின்பற்றுவதற்கு, அவங்கள கண்மூடித்தனமாக தக்லீத் செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த மாதிரி சர்வதேச பிறையை நடைமுறைப்படுத்தக்கூடியவங்களுக்கு இரண்டாவது என்ன விதமான பாதிப்பு ஏற்படுதுன்னு சொன்னா, இவர்கள் உம்மத்தை பிரித்த அந்த குற்றத்திற்கு ஆளாகிறாங்க. முஸ்லிம் உம்மத்தை அவர்களை ஒற்றுமையாக பெருநாளை கொண்டாடாம ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உம்மத்தில் 2 நாள் சந்தோஷத்துக்குரிய நாட்கள், அந்த 2 நாள் என்ன பண்றாங்க இவங்க கூறு போட்டு பிரிவினை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் என்ன செய்யறாங்க, பிரிவினை உண்டாக்குறாங்க. அப்ப இந்த குற்றம் அதை செயல்படுத்தக்கூடியவங்களுக்கு ஏற்படும். அடுத்து மூன்றாவது நீங்க பாத்தீங்கன்னா, தவறான ஆய்வின் அடிப்படையில, தவறான இஜ்திஹாதின் அடிப்படையில அவங்க செய்த அந்த முடிவை இவங்க பின்பற்றுவதனால இவங்களுடைய நோன்பு, இவங்களுடைய பெருநாள், இவங்களுடைய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படாம போகும். ஏன்? இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆய்வு சம்பந்தமான விஷயங்களை கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆய்வு செய்வதற்கான தகுதியை பெற்றவங்களுக்கு தான் பின்பற்றுவதற்கு மார்க்கம் அனுமதிக்குது. அந்த ஆய்வு பெறுவதற்கான தகுதியை பெறாதவங்களை வந்து பின்பற்றுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கல. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்களுடைய ஆய்வு செய்வதற்கான தகுதியே இல்லைன்னா அவங்களுடைய முடிவே தவறு. அப்போ அந்த தவறான முடிவின் அடிப்படையில் ஒருத்தர் செயல்படுறாருன்னா அவருக்கு எங்கேருந்து நன்மை கிடைக்கும்? அப்போ நன்மையும் அவங்க இழந்துடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா இபாதத்துகளை அதனுடைய நாளில் செய்யாம வேறொரு நாளில் செய்கிறதுனால அது என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாவும் படாது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து வாங்க, இந்த இஸ்தியாத் விஷயத்துல இரண்டாவது முக்கியமான அம்சத்தை நம்ம அணுகணும். முதல்ல விளங்கி கொண்டோம், இஸ்தியாத் செய்வதற்கான தகுதியை பெற்றவங்க தான் இஸ்தியாத் செய்யணும். தமிழகத்தில் யார் அதை கொண்டு வந்தாங்களோ அவங்க யாரும் முஜ்தஹிதும் கிடையாது, அந்த தகுதியை பெற்றவர்களும் இல்லை அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்து இரண்டாவது அம்சம் என்ன, இந்த இஸ்தியாதை பத்தி மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு கருத்து இருக்கு. என்ன ரசூலா சொல்றாங்க, இதா ஹகமல் ஹாக்கிம் ஃபஜ்தஹத சும்மா அஸாப ஃபலஹு அஜ்ரான் வ இதா ஹகம ஃபஜ்தஹத சும்மா அக்தா ஃபலஹு அஜ்ருன். ஒரு ஹாக்கிம், அதாவது தீர்ப்பளிக்கக்கூடியவர், ஆய்வு செய்பவர் என்ன செய்யறாரு, ஆய்வு செய்யறாரு, இஸ்தியா செய்யறாரு. இஸ்தியா செய்து சரியா இஸ்தியா செய்தார்னா 2 மடங்கு நன்மை. அவர் இஸ்தியா செய்து தவறா இஸ்தியா செய்துட்டாருன்னா 1 மடங்கு நன்மைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க பார்த்தீங்களா. இதை என்ன விளங்கிட்டாங்கன்னா நிறைய பேர் சர்வதேச பிறையை பின்பற்றுவது ஒருவேளை சரியா இருந்தா நமக்கு 2 மடங்கு நன்மை, ஊர் பிறையை பின்பற்றுவது சரியா இருந்தா 2 மடங்கு நன்மை, அப்படின்னா 1 மடங்கு நன்மை அப்படின்ற மாதிரி நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். ஆனா இது வந்து பின்பற்றுவதை பற்றிலாம் பேசவே இல்லை. இந்த ஹதீஸ்ல ரசூல்லா யாரை பற்றி சொல்றாங்க? இஜ்திஹாத் செய்யறதுக்கான அந்த நிலையில வர்றாங்க பார்த்தீங்களா? ஒன்று முஜ்தஹிதோ அல்லது இஸ்லாமிய மார்க்கத்தை தீர்ப்பளிக்கக்கூடிய காதின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் இருந்தாங்க, ஆட்சி காலத்தில் காதிமார்கள் இருப்பாங்க, அவர்களோ இப்படிப்பட்ட நபர்கள் தான் தீர்ப்பளிக்கக்கூடியவங்களோ, இவங்களை பற்றி தான் அது பேசப்படுது. அவங்களுக்கு தான் அந்த 2 மடங்கு நன்மை 1 மடங்கு நன்மை என்பது. பொதுமக்களை பற்றிலாம் இது பேசப்படவே இல்லை. பொதுமக்கள் யாரெல்லாம் அதை பின்பற்றுறாங்க அவங்களுக்கு 1 மடங்கு நன்மை 2 மடங்கு நன்மைலாம் கிடையாது. இஸ்திஹாத் விஷயத்தில் ஆய்வு செய்யறதை பற்றி பேசப்படுது. ஆய்வு செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் சரியாக ஆய்வு செஞ்சால் 2 மடங்கு நன்மை, தவறாக ஆய்வு செஞ்சால் 1 மடங்கு நன்மை. இது என்ன இஸ்திஹாத் செய்கிறாங்களே அவங்களுக்கு மட்டும் பேசப்பட்டது, இது எல்லா மக்களுக்கும் உள்ளது கிடையாது. ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்திஹாதில் 2 மடங்கு நன்மை என்பது என்ன? செயல்பாடை பற்றி பேசப்படல. ஒன்று ஆய்வு செய்யறதுக்கு ஒரு நன்மை, சரியாக ஆய்வு செஞ்சதுக்கு ஒரு நன்மை, 2 நன்மை. ஒருவேளை அவர் தவற ஆய்வு செஞ்சாருன்னா ஆய்வு செஞ்சதுக்கு ஒரு நன்மை கிடைக்கும், தவற ஆய்வு செஞ்சதுக்கு அவர் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார், அது நன்மை கிடைக்காது, அவ்வளோதான். இதுதான் இந்த இஸ்திஹாதுடைய விஷயத்தில் சொல்லப்பட்ட சரியான புரிதல் என்பதை நம்ம விளங்கிக்கணும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இஸ்திஹாத் என்பது தவறுதலாக இருந்ததுன்னு சொன்னால் அதனை செயல்படுத்தவருக்கு நன்மையே கிடைக்காது. அதாவது இஸ்திஹாத் என்பது தவறுதலாக இருந்ததுன்னா யாருக்கு இஸ்திஹாத் செய்யறதுக்கான தகுதியை பெற்றிருந்து ஒருவர் ஆய்வு செய்து தவறாக இஸ்திஹாத் செய்தாரா 1 மடங்கு நன்மை. எதுக்கு? ஆய்வு செஞ்சதுக்கு ஒரு நன்மை, இஸ்திஹாத் செய்ததுக்கு ஒரு நன்மை, தவறுக்கு நன்மை கிடைக்காது. ஆனால் இஸ்திஹாத் செய்யறதுக்கான தகுதியே பெறாம ஒருத்தவர் இஸ்திஹாத் செய்தார்னா அவரெல்லாம் இதில் வரவே மாட்டார் இந்த ஹதீஸில். எனவே சர்வதேச பிறை சரியாக இருந்தால் 2 மடங்கு நன்மை, தவறுதலாக இருந்தால் 1 மடங்கு நன்மைன்ற பேச்சுக்கே இங்கே இடம் இல்லை. ஏன்? இஸ்திஹாத் செய்யறதுக்கான தகுதியே அவங்களுக்கு இல்லையே. இந்த ஹதீஸில் யார் அந்த தகுதியை பெற்றிருக்கிறாங்களோ, யார் அந்த நிலையில வராங்களோ அவங்களுக்கு சொல்லப்பட்டது. அப்போ இதை கொண்டு வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, சம்பந்தம் இல்லாததுக்கு நம்ம பொருட்படுத்தவே முடியாது அப்படின்றத பார்க்கலாம். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இந்த பிறை விஷயம் இஜ்திஹாத் என்பது 2 மடங்கு நன்மை என்பது 1 மடங்கு நன்மை என்பதெல்லாம் மார்க்கம் இந்த அளவுக்கு சில தெளிவுகளை விளக்கங்களை கொடுக்குது. இது எதையுமே விளங்கி கொள்ளாம யாருனாலும் வரலாம், யார் மார்க்கத்தை வந்து படிச்சிருந்தாலும் சரி, படிக்க தெரிந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இஸ்திஹாத் செய்யறதுக்கான தகுதி இருக்கிறதுன்னு நினைக்கிறதெல்லாம் மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் வந்து எதிரானது என்பது விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த பிறை விஷயம் என்பது இவங்க செய்த இந்த இஜ்திஹாது அவங்களுடைய அந்த தகுதியை பெறாது செய்த இஸ்திஹாதாகத்தான் கருதப்படும். எனவே இதற்கு எந்த விதமான மதிப்பும் கிடையாது. இதையும் மீறி வந்து ஒருத்தவங்க வந்து அவங்கள பின்பற்றுவாங்கன்னு சொன்னால் பாவத்திலையும் தவறான ஆய்வுலையும் தான் என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து தெரிந்து கொண்டே பின்பற்றுகின்றார்கள் என்ற ஒரு நிலையை அந்த பாவ சுமையத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து இறுதியாக அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சர்வதேச பிறையை தமிழகத்தில் இவங்க ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்குன்ற அமைப்பிலேயே பல ஆலிம்களை நம்ம பார்க்கலாம். அவர்களே ஊர் பிறை நிலைப்பாட்டை தான் சரி காணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதற்கு தெளிவான ஆதாரங்கள் கூட இருக்குது. ஆகவே இந்த விஷயத்தில் இந்த உம்மத்தவர்களுக்கு மத்தியில் அவங்க செஞ்ச இந்த தவறு, 6 பேர் வந்து ஆய்வு செஞ்சாங்க, அதில் இன்றைக்கி ஒரு சில பேர் உயிரோடு தான் இருக்கிறாங்க. எனவே பிஜே போன்று வழிகட்டில் போயிட்டவங்களோட தவிர்த்துட்டு மற்ற அதில் உள்ள ஆலிம்கள் என்ன செய்யட்டும், இந்த விஷயத்தில் மக்களுக்கு வந்து சத்தியத்தை தெரியப்படுத்தி தான் தவறை என்ன செய்யணும் மக்கள் மத்தியில், இது வந்து நாங்கள் இது தவறுதலாக ஒரு முடிவு நாங்கள் பண்ணிட்டோம் என்கின்றதை மக்கள் மன்றத்தில் என்ன செய்யணும், எடுத்து வைத்து விட்டு இந்த தவறுலேருந்து விலகி கொள்ள வேண்டும். இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லுமா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் 30 ஆண்டு காலமாக இதை செயல்படுத்தி கொண்டு வரோம், இதை நம்ம சொன்னோன்னு சொன்னால் நிறைய குழப்பங்களும் கட்டமைப்பு ஜமாத்துடைய கட்டமைப்பெல்லாம் சீர்குலைஞ்சிடும், அதனால் நாங்கள் வந்து இது சரின்னாலும் இதை வந்து நாங்கள் வந்து இப்போ செயல்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சில சாக்கு போக்குகளை சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். 4 இமாம்கள் இஸ்திஹாத் செய்வதற்கான தகுதியை பெற்றவங்க, அவங்க சொல்லக்கூடிய ஒரு இஸ்திஹாதே குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக இருக்குதுன்னு சொன்னால் அதை விட்டு விட்டு குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்று வீரவசனம் நம்ம பேசுகிறோம், அதெல்லாம் மேடையில் நம்ம எடுத்து சொல்கிறோம். ஆனால் நாம் வந்து அந்த தகுதியை பெறாமல் ஒரு விஷயத்தை தவறுதலாக இஸ்திஹாத் செய்துட்டு அதை விட்டு கொடுக்கறதுக்கு இது போன்ற சாக்கு போக்குகளை சொல்வது சரியான முறை கிடையாது. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு இதே ஜாக் என்கின்ற அமைப்பு என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், சர்வதேச பிறை நிலைப்பாட்டிலிருந்து மாறி ஹிஜ்ரா காலண்டர் அடிப்படையில் பெருநாளை கொண்டாடுறது சரி என்று ஒன்றோ அல்லது 2 பெருநாள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க அந்த அடிப்படையில் கொண்டாடி இருக்கிறாங்க. அப்போ ஹிஜ்ரா அடிப்படையில் பெருநாவை கொண்டாடுறது, ஹிஜ்ரா காலண்டர் அடிப்படையில் பெருநாள் கொண்டாடுறது இஜ்மாவுக்கும் எதிரானது, சுன்னாவுக்கும் எதிரானது. அப்படி ஒரு விஷயத்தை வந்து அவங்க என்ன செய்தாங்க, இந்த இஸ்திஹாத் விஷயத்தை ஆய்வு செஞ்சுட்டு, அதாவது ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதில் போய் இது பண்ணாங்க, சரி கண்டாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து என்ன செஞ்சாங்க, மீண்டு வந்தாங்கன்றதை பார்க்குறோம். அப்போ ஒரு தெளிவில்லாத நிலையில தான் அவங்க இருந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு தவறான விஷயத்தையே வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு அவங்க ஜமாத்துடைய கட்டமைப்பு சீர்குலையும், ஜமாத்து வந்து இதாகும் அப்படின்றதெல்லாம் பார்க்காம செயல்படுத்துனாங்கன்னா, ஒரு விஷயத்தை தவறுதலாக நம்ம ஆய்வு செஞ்சுட்டோம், அது ஒரு தவறான ஒரு முடிவு, இதுலேருந்து மீண்டு நம்ம வரணும் என்று சரியான தீர்வின் பக்கம் வர்றதும் சரியான முடிவின் பக்கம் வர்றதுன்னு சொல்றது ஒரு முஸ்லீம் இடத்துல முக்கியமான ஒரு அம்சம். இப்போ அந்த அடிப்படையில் இதனால் வந்து ஜமாத்து கட்டமைப்பு உடை என்பதெல்லாம் பார்க்காம அல்லாஹுக்காக என்ன செய்யணும், இந்த விஷயத்தில் இந்த உம்மத்துடைய ஒற்றுமையை கருதி இந்த சரியான நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் அந்த மக்களும் தெரியப்படுத்தணும், அந்த ஆலிம்கள் அவங்களுடைய அமைப்பினருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதை நான் இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். ஆக நம்ம எந்த விஷயத்தை சொன்னோமோ அது சரியான முறையில் விளங்குவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.